உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நம்ம எக்கை வச்சு amplate gravy தான் செய்ய போகிறோம். இதுக்கு 4 மீடியம் சைஸ் ஆனியன் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக சின்ன பல்லு பூண்டு பல்லு 10 பல்லு நல்லா இஞ்சி உரலில் வச்சு நசுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு அடுத்தது இதில் முட்டையை உடச்சி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், 5 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இனிமேல் இதை ஆம்லேட்டாக போட்டு எடுத்துக்கலாம். பாத்திரம் காஞ்சிருச்சு. 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒரு கரண்டி நம்ம மசாலாவை இந்த இதை முட்டையை கலக்கி வச்சதை எடுத்து ஊற்றிட்டு பெரட்டி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு, பெரட்டி போட்டாச்சு. இதுவும் வேகட்டும், எடுத்து போடலாம். பாருங்கள், எல்லா ஆம்லேட்டும் போட்டு எடுத்தாச்சு. இப்போது அதே பாத்திரத்தில் ஒரு புளிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய். இது நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் சூடாயிட்டு ஒரு எனக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 4 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட 2 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன், இதையும் போட்டு வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இதில் 2 இன்ச் அளவு இஞ்சியும் ஒரு முழு பூண்டும் நல்லா மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அள்ளி இது கூட போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விடலாம். அடுத்ததாக 2 தக்காளி பழம் நைஸாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன், இதையும் போட்டு வதக்கிடலாம். இப்போ இது கூட மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் சில்லி சாஸ். இதில் 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் இருக்குது, இதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் சால்ட்டு, இன்னொரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டு இது கூட மல்லித்தழை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கி விட்டாப்புல அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி விட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டு இது நல்லா அந்த எண்ணெய் இந்த மசாலாலாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். அரை டம்ளர் தான் ஊற்றிருக்கேன். ஒரு 2 மினிட்ஸு கூட ஆகாது இது கொதிக்கிறதுக்கு. அதுக்குள்ளார நம்ம இந்த ஆம்லேட் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கலாம். அப்போ தான் இந்த ஆம்லேட் கிரேவிக்கு கரெக்டாக வரும், முழுசாக போடக்கூடாது. ஓகே, நல்லா சின்ன சின்னதாக பிச்சு வச்சாச்சு. இங்கேயும் பாருங்கள், நல்லா அந்த எண்ணெய் இந்த மசாலா எல்லாம் வந்து நல்லா திரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து நாம் இதில் பிச்சு வச்ச இந்த ஆம்லேட்டை எடுத்து போட்டுடலாம். இனிமேல் இதை மெதுவாக அப்படி மிக்ஸ் பண்ணி விடலாம். ஆம்லேட்லேயும் சரி இந்த கிரேவிலையும் சரி, எதுக்காக மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னா, பூண்டு வந்து வாய்வு தொல்லையை சரி பண்ணும். மிளகு வந்து சளி, இருமல், ஜுரம், காய்ச்சல் இதெல்லாம் உள்ளவங்க வந்து முட்டை சாப்பிட்டா அவ்வளவும் வந்து தீமையை தரும். அதுக்காக அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இந்த மிளகுல இருக்குது. அதுக்காக தான் மிளகு சேர்க்குறோம். ஜீரகம் வந்து அஜீரண கோளாறை தடுத்து ஜீரண சக்தியை நிறைய கொடுக்கும். அதுக்காக தான் ஜீரகம் சேர்க்குறோம். அவ்வளோதான், egg omelette gravy ready. Okay, இப்போ நாம் வந்து இதை டேஸ்ட் பண்ணலாம். நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. எல்லாருமே இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். கஞ்சி சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், குழம்பு சாதம் எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் இதை வந்து சைடிஷாக சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்திக்கு கூட தொட்டுக்கலாம். செமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.